ONLINE BAKTHI TV பெரிதினும் பெரிது கேள் நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் astro நந்தகுமார், தாந்திரிக மாந்திரிக ஜோதிடர். இன்றைக்கி நம்ம சேனலில் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி தான் ஒவ்வொரு புதன்கிழமையிலும் நம்ம சேனலில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு மாந்திரிக தாந்திரிக தீர்வுகள் அப்படிங்கிற கேட்டகரியில் நம்ம சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேனல் என்னென்னு, இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோன்னா மாந்திரிக தாந்திரிக தீர்வுகள் இது என்னென்ன விஷயங்களுக்கு இதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய சேனல் நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னா தயவுசெய்து நம்மளோட ONLINE BAKTHI TV பெரிதினும் பெரிது கேள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷனை எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வாரமும் நாங்கள் கொடுக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ வாங்க இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வாரம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மாந்திரிகத்தையும் தாந்திரிகத்தையும் பயன்படுத்தி என்னென்ன விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். பிரச்சனைகள் எல்லாருக்குமே இருக்குது. பிரச்சனை இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. கடைநிலையிலேருந்து டாப் லெவலில் இருக்கிற எல்லாருக்குமே ஏதோ ஒரு ரூபத்தில் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதுக்கான தீர்வுகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகளுக்கு மாந்திரிக விஷயங்களையும் தாந்திரிக விஷயங்களையும் பயன்படுத்தி தீர்வுகளை நோக்கி கொண்டு போகலாம், எப்படி அந்த நம்மளோட டிசைர் ரிசல்ட்டை நம்ம எப்படி அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம சில சில விஷயங்களை சொல்கிறேன். என்னோடய இவ்வளோ நாள் அனுபவங்களையும் நிறைய குருமார்கள்ட்டருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களையும் சேர்த்து கம்பைன் பண்ணி தெரிஞ்ச லைஃப் ஹிஸ்ட்ரிஸையும் தெரிஞ்ச விஷயங்களை பற்றியும் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஸோ இதை வச்சு இதுக்கான தீர்வுகளையும் நம்ம வரக்கூடிய வாரங்களில் ஒவ்வொரு வாரமாக ஒவ்வொரு லைஃப் ஹிஸ்ட்ரியும் எடுத்து ஒவ்வொரு பிரச்சனைகளையும் எடுத்து அதை தனித்தனியாக அலசி ஆராய்ஞ்சி அதுக்கு நம்ம எப்படி தீர்வுகள் சொன்னோம், அது எப்படி பலனளிச்சிச்சு, அது மாதிரி விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ரெகுலராக ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி நீங்களும் யாராவது உங்களுக்கோ நீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாங்கன்னா அந்த தீர்வுகளை நோக்கி அவங்களையும் கொண்டு போகிறதுக்கு இது வழிவகுக்கும். ஸோ அந்த வகையில் நிறைய லைஃப் ஹிஸ்ட்ரிஸ்க்கு, நிறைய லைஃப் பிரச்சனைகளுக்கு, நிறைய வாழ்வியல் பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் வந்து எல்லோரும் எதிர்நோக்கிட்டு தான் இருக்காங்க டே டு டே லைஃப்பில். நமக்கு வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் பார்த்தாலுமே கூட தொடர்ச்சியாக வரக்கூடிய கிளைண்ட்ஸ் எல்லாம் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு வராங்க, அவங்களுக்கு எதனால் இந்த மாதிரி பாதிப்புகள் உருவாயிருக்கு, அதுக்கு இதுதான் பாதிப்புகளா, அந்த பாதிப்புகள் இதுதான், இதனால தான் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரியாத ஒரு அவேர்னஸ் இல்லாமலே நிறைய பேர் வராங்க. நிறைய விஷயங்களை பார்த்துட்டு யூடியூப்பில் இந்த மாதிரி, அப்புறம் நிறைய அவங்களோட மொபைல்ஸில் வர ரீல்ஸை வச்சு, சில நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்கள வச்சு எப்படியோ அவங்களுக்கு வந்து விஷயங்கள் தெரிய வருது. ஒரு பிரச்சனைகள் இருக்குன்னா அதுக்கு தீர்வுகள் இருக்குங்கிறது நிதர்சனம் உண்மை மாதிரி. அந்த பிரச்சனைக்கு எது தீர்வை கொடுக்கும்? கோவில் வழிபாடுகள் தீர்வு கொடுக்குமா? ஒரு புனித நதிகளில் போய் குளிக்கிறது தீர்வு கொடுக்குமா? சில தாந்திரிக பொருட்களை பயன்படுத்துனால தீர்வு கிடைக்குமா? சிம்பிள்ஸை பயன்படுத்துனால தீர்வு கிடைக்குமா? அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்று ஒன்றும் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து பிரச்சனைகள் தீரலை தீரலை தீரலைன்னு போயிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம எதை சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்களோட அந்த தசாபுத்தி மாறுற வரையிலுமோ இல்லை அந்த பிரச்சனைகளோட வீரியத்தை அவங்க முழுக்க முழுக்க உணர்றது மூலமாகவோ தான் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து தீர்வு கிடைக்கும். ஸோ அது மாதிரி இல்லாமல் பொதுவாகவே ஜாதகம், ஜோதிடம், ஆன்மீகம், கோவில் எல்லாத்தையும் தாண்டியுமே கூட இல்லை அந்த மாதிரி ஜாதகம் தெரியாது, நான் என்ன பண்ணுறது, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்தாங்கன்னா கூட நம்ம டைரெக்டாக மாந்திரிகத்தில் தீர்வு கொடுக்கலாம். அதனால தான் மாந்திரிகம் ஹைலி பவர், ஹை வோல்டேஜ் மாதிரி. ஆனால் அதை சரியான விதங்களை பயன்படுத்துகிறவங்களுக்கு மட்டும்தான் சரியான விஷயங்களுக்கு அது பயன்படும். அவங்களுக்குமே அது வந்து நல்ல லாபங்களோட அவங்க பண்ணுறவங்களுக்கும் நல்லது, பண்ணப்படுறவங்களுக்கும் நல்லது. யாரோட தேர்ட் பார்ட்டியோட நெகட்டிவிட்டி இல்லாமல் அவங்களுக்கு எதுவும் செஞ்சிடாமல் நம்மளோட நிலைமைகளை உயர்த்திக்கிறதுக்கும் நம்மளோட பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதுக்கும் தான் நம்ம மாந்திரிகத்தை நல்ல வழிகளில் நம்மளோட மந்திர உச்சாரணங்களை வச்சு, நம்மளோட மந்திர எந்திர தந்திரங்களை வச்சு நம்ம எப்படி அதை கிரகங்களை அது போக்கிலே போய் ஏமாத்துறதுன்னு இல்லை, அது போக்கிலே போய் அதோட நெகட்டிவிட்டியை அதிகமாக குறைச்சிக்கிட்டு அந்த பாசிட்டிவிட்டி எப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்க போகிறோங்கிற அந்த அந்த திறமை தான் நம்ம வந்து மாந்திரிகத்தில் நம்ம பயன்படுது, தீர்வுகளை நோக்கி கொண்டு போகிறதுக்கு இது யூஸ் ஆகுது. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வந்து நிறைய லைஃப் ஹிஸ்ட்ரிஸ், நிறைய லைஃப் பிரச்சனைகளுக்கு, நிறைய சேலஞ்சஸ்க்கு இது மாதிரி தீர்வுகள் கொடுக்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான தீர்வுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எதுக்கு வந்து நல்ல நிறைய கிளைண்ட்ஸ் நமக்கு ரெகுலராக வராங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது கணவன் மனைவி பிரச்சனைகள். கணவன் மனைவி பிரச்சனைகள்னால் ஒரு கணவனுக்கு தேவையில்லாத பெண் நண்பர்கள் இல்லை ஆண் நண்பர்கள் மூலமாகவே சகவாசம், தேவையில்லாத கெட்ட வார்த்தைகள் பேசுகிறது, அப்புறம் வந்து சந்தேகப்படுறது, அதுக்கப்புறம் வந்து அந்த அவங்களோட மனைவி வீட்டு சைடு அவங்கள மதிக்காமல் இருக்கிறது, நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும், திடீர்னு அந்த மாதிரியான ஒரு தாட் ப்ராசஸ்க்குள்ளே போயிடுவாங்க, மாமனார் கூட சண்டை, இனிமேல் நீங்கள் அங்கே போகக்கூடாது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வரும். மோஸ்ட் ப்ராபப்ளி இல்லை இல்லீகல் ரிலேஷன்ஷிப் தான் அதிகமாக வருது. ஸோ இல்லீகல் ரிலேஷன்ஷிப்க்கு வரதுக்கெலாம் முக்கியமான காரணம் வந்து நிறைய நிறைய விஷயங்கள் அவங்களோட ஜாதக தசாபுத்திகளையும் மீறி தேர்ட் பார்ட்டி இருக்காங்களே, அப்போ ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாங்க, அவர் வந்து ஒரு மாதிரி ஹேண்ட்ஸமாக இருக்கார், நல்லா இருக்கார், நல்லா சம்பாதிக்கிறாருன்னு அந்த இடத்துல இருக்கக்கூடிய மற்ற பெண்கள்லாம் இருக்காங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அவங்கள யோசிக்கலாம், அவங்க மைண்டில் ஒரு மாதிரி ஒரு ஒரு பார்வை இருக்கலாம், தேவையில்லாத ஒரு விஷயங்கள் இருக்கலாம். அதனால் அவங்க டைரெக்டாக இப்போ அவங்கள எதுவும் பண்ணலனாலும் கூட இந்த மாதிரியெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்குள்ளேயே அந்த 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 சம் பர்சனுக்கே வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒரு இருக்கும், எல்லோரும் நம்மளை பார்க்குறாங்க, நம்ம அந்த மாதிரி ஃபிசிக் அப்படி வச்சுக்கணும், ஸோ அந்த மாதிரி ஃபினான்ஷியல் இது வச்சுக்கணும், பேச்செல்லாம் அப்படியே ஒரு ரொம்ப ஒரு மாதிரி ஆடம்பரமாகலாம் பேசுவாங்க. இப்படிலாம் பேசுகிறாங்கனாவே வேறு எங்கேயாவது போய் லாக் ஆக போகிறாங்க, வேறு யாருக்கிட்டையாவது ஒரு கனெக்ட் ஆக போகிறாங்கங்கிறதெல்லாம் அர்த்தம். இப்படிலாம் அவங்களுக்கே தெரியாமலே போய் மாட்டிக்கிறாங்க. Not only gents, உமனும் கூட நிறைய ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸு, இல்லை வீட்டில் இருக்கிறவங்க கூட ரீல்ஸ் பார்க்குறது மூலமாக, இல்லை தேவையில்லாத பக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசுகிறவங்க மூலமாக, அவங்கள இவங்களையும் கம்பேர் பண்ணுறது மூலமாகலாம் நிறைய மாட்டிக்கிறாங்க. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் வந்து ரொம்ப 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 இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப சாதாரணமாக நம்மளே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். இல்லைனா அந்த மாந்திரிகத்தை பயன்படுத்தி மாந்திரிகம் செய்யக்கூடிய நம்மளை மாதிரி ஆட்கள்கிட்ட போய் அவங்கள ஃபாலோ பண்ணி அது மூலமாக தீர்வு நோக்கி போகிறது ஒன்று.
அவங்களே அந்த இதை உருவேற்றி, அவங்களே அதை வந்து சரி பண்ணி, அவங்களே அவங்க மனதில் நின்றுட்டு, என்னோடய கணவர் வந்து நம்ம குடும்பத்தை மட்டும்தான் பார்க்கணும், என்னோடய மனைவி வேறு எந்த நெகட்டிவிட்டி விஷயங்களும் போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளெல்லாம் வந்து அவங்க இந்த ரிலேஷன்ஷிப்பை டெவலப் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல எஃபெக்டிவாக வேலை செய்கிறதுக்கு நிறைய தீர்வுகள்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் ஒவ்வொரு விஷயங்களாக சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம சொல்கிறது வந்து என்னென்ன விஷயங்களுக்கு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், என்னென்ன தோஷங்கள், என்னென்ன தீர்வு, என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத, அதுக்கு தீர்வுகள் வந்து ரெகுலராக வரும். என்னென்ன விஷயங்களுக்கு பயன்படுத்தலாங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ அந்த இதில் முதல்ல ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ். ஏன்னா ஒரு வீட்டுக்குள்ளே நிம்மதி இருந்தால் தான் உள் மனித ஒரு தனி மனிதனுக்கு நிம்மதி வரும். ஸோ எவ்வளவோ உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், எங்கேயோ போகிறோம் வரோம், எவ்வளோ பேர்கள்ட்ட பேச்சு கேட்குறோம், பதில் சொல்கிறோம், கான்கால் பேசுகிறோம், நிறைய நிறைய விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆஃபீஸர் எடுத்துக்கிட்டோம்னா அவங்க ஸ்வீப்பர் லெவலில் இருக்கிறவங்களேருந்து டாப் லெவல் சிஎஃப்ஓ சிஇஓ வரையிலும் ஆன்சரபிள் தான். அவங்களுக்கு மேலே யாராவது இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரியான ஒரு கட்டாயம் நிர்பந்தத்தில் தான் இருப்பாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தாண்டி நிறைய பேர்கிட்ட பேசி, கிளைண்ட்ஸ்கிட்ட பேசி, அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பிஸ்னஸ் எடுத்து அதுக்கப்புறம் நம்மளோட ரெவன்யூ காட்டி இந்த மாதிரி ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தொழில் நடத்துகிறவங்க, தொழில் நடத்துகிறோன்னா ஒரு பார்ட்னர்ஸ் யோசிப்போங்க, கிளைண்ட்டோட மனநிலை பார்க்கணும், இருக்கிற இடத்தோட விஷயங்களை பார்க்கணும், பக்கத்தில் வேறு யாராவது கடையை வச்சு நம்ம பிஸ்னஸ் ட்ராப் ஆகுதான்னு பார்க்கணும். ஸோ அந்த இடத்துல அந்த வேரியபிளாக அந்த இடத்துல ஏதாவது பிரச்சனைகள் உருவாகுதான்னு பார்க்கணும். இப்போ நம்ம சாப்பிட்ற ஒரு ஹோட்டல் வச்சுருக்காங்க, ஏதோ ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்காங்கன்னா டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணணும், குவாலிட்டி செக் பண்ணணும், கிளைண்ட்ஸ், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்துட்டால் ஏகப்பட்ட சேலஞ்சஸஸ், ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் தாண்டி தான் மறுபடியும் நம்ம வீட்டுக்குள்ளே வரோம். அப்போ வீட்டில் நிம்மதி இல்லைன்னா எல்லாமே கொலாப்ஸ் ஆகிடும் இல்லையா? ஸோ அதனால தான் நம்ம வந்து உறவுகள், அந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்க்குள்ளே ஃபஸ்ட்டு ரொம்ப முக்கியமாக அதை அந்த அந்த சேனலை அந்த அந்த விஷயத்தை நம்ம நல்லா பர்ஃபெக்ட் ஆக்கிக்கிட்டால் தான் அடுத்த விஷயங்களை நோக்கி நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்குங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறோம் ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ். செகண்டரி வந்து வேலை செய்கிற இடத்துல இல்லை தொழில் செய்கிற இடத்துல தொழில் செய்யக்கூடியவங்கள கூட ப்ளஸ் பணிபுரிகிறவங்க இல்லை நமக்கு நம்மளோட ஒர்க்கர்ஸ், இவங்க கூட இருக்கக்கூடிய அந்த அசோசியேஷன் இருக்குல்ல, அதில் சில பிரச்சனைகள் வரும். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா சனி பகவான் வந்து சரியான பிளேஸ்மெண்ட்டில் இருக்க மாட்டார். ஸோ அதை வந்து நம்ம உடனே அதை பிளேஸ்மெண்ட் மாற்ற முடியாது. பட் மாந்திரிகத்துலேயும் சரி தாந்திரிகத்துலேயும் சரி அந்த மாதிரி ஒரு அவங்க கூட ஒரு சுமூகமான உறவுகளை மெயின்டைன் பண்ணலாம். அவங்கள வந்து நம்ம சரியான இடங்களில் போய் வேலை வாங்கலாம், அவங்களுக்கு சரியான வழிகளை நம்ம காட்டலாம், அவங்களையும் வளர்த்து நம்மளையும் வளரலாம். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு ஆள் கூட ஒரு சின்ன ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கூட அது வந்து மற்ற எல்லா லேபர்ஸுமே பாதிக்கும். அவங்களுக்கு அவங்க டைரெக்டாக இந்த பாதிக்கப்பட்டவர், இப்போ ஒரு ஓனர் இருக்கார், அவர் வந்து ஒரு பையனை வேலை செய்கிற ஒரு பையனை திட்டிட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஒரு பேச்சுக்கு அவர் ஏதோ தப்பு பண்ணியிருக்காரு, அவங்க திட்டிட்டார் அப்படின்னா அவர் வந்து அங்கே கூட இருக்கிறவங்கள்ட்டலாம் அந்த மாதிரி பேசிட்டாருன்னு சொல்லலாம் கூட, அவங்களும் அவரோட அந்த வேவ் இருக்கு, அவரோட அந்த ஆறா இருக்குல்ல, அது அந்த இடத்துல தானே இருக்குது, அந்த இடத்துல தானே சுற்றிட்டு இருக்கோம். ஸோ அப்போ அங்கே கூட வேலை செய்கிறவங்களுக்குலாம் அது வந்து பயங்கரமாக ரிசீவ் ஆகும். ரிசீவ் ஆகும்போது இன்றைக்கி ஏதோ ஒரு மாதிரி டிஸ்கம்ஃபர்ட் ஃபீல் பண்ணுவாங்க. அப்போது ஒரு ஹார்மோனைஸ் இருக்காது ஒரு ஒர்க்கர்ஸ் கூட. இப்படிலாம் நிறைய கம்பெனிஸ் வந்து நல்ல நல்லா ரைஸ் ஆகி டவுன் ஆனதெல்லாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நிறைய பார்த்துருக்கோம். ஸோ இது மாதிரி ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸில் not only கணவன் மனைவி மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸு, பிஸ்னஸ் ஒர்க்கர்ஸு, அப்புறம் வந்து நம்ம அன்றாடம் சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்மளை சுற்றி இருக்கக்கூடியவங்க, தொழில் நிமித்தமாக பேசக்கூடியவங்க, நம்மளோட வாடிக்கையாளர்கள், இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்கலாம். இதுதான் ஒரு தடவை ஒவ்வொரு ஹோட்டல் ஒவ்வொரு விஷயத்துலையும் நிறைய வாடிக்கையாளர்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அவங்கள்ட்ட எந்த வாடிக்கையாளருமே வரமாட்டாங்க, நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி எவ்வளோ கடைகள் இன்னமும் சும்மா அந்த இடத்த விடக்கூடாது, விட்டுட்டா வேஸ்ட்டாக போயிடும்னு சொல்லிட்டு வாடகை சும்மா கொடுத்துட்ருக்க எவ்வளோ பேர் இருக்காங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக வராங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தொழில் நிவர்த்திக்கான விஷயங்களும் எந்த இடத்துல பாதிக்கப்பட்டுச்சு, ஒர்க்கர்ஸ் கிட்ட ஏதாவது பிரச்சனை வந்துச்சு, எந்த இடத்துல டிஸ்கம்ஃபர்ட் ஆச்சு, எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து அந்த அந்த மாதிரியான ஒரு நெகட்டிவ் உருவாச்சுன்னு பார்த்து அது வந்து தேர்ட் பார்ட்டி தான் பண்ணியிருப்பாங்கன்னு இல்லைப்பா, அவங்களோட காம்படிட்டர்ஸ் தான் ஏதாவது அவங்கள வந்து அவங்களோட தொழிலை வந்து நசுக்கிறதுக்கோ இல்லை அவங்கள வந்து வீழ்த்துறதுக்கோ பண்ணியிருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் இந்த இடத்துல தான் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். இப்போ ஒரு நல்ல தொழில் போயிட்டுருக்கு, திடீர்னு அந்த தொழில் வந்து உட்காந்துருச்சு. இல்லை ஒரு கடைன்னு வச்சுக்கோங்க, சூப்பர் மார்க்கெட்டுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மெயினான ஒரு இடத்துல இருக்குது. அந்த சூப்பர் மார்க்கெட் நல்லா தான் போயிட்டு இருந்தது. பக்கத்தில் எந்த சூப்பர் மார்க்கெட்ஸ் இல்லை, வேறு எந்த பிஸ்னஸும் இல்லை, இது ஒன்று தான் நல்ல கடை. பட் திடீர்னு யாருமே வர மாட்டாங்க. ஒரு ஓரத்தில் இருக்கிற மளிகை கடை நல்லா டெவலப் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். சின்ன கடையாக கூட இருக்கலாம். எப்படி இதெல்லாம் உருவாகும்னா, அந்த மளிகை கடைக்காரர் வந்து இந்த இவருக்கு வந்து ஏதோ பண்ணிட்டாருன்னெலாம் கிடையாது. அப்படி பண்ணுறவங்க நிறைய இருக்காங்க, அது வேறு விஷயம். ஆனால் இவங்களுக்கு தசாபுத்திகளை தாண்டி இவங்க போகக்கூடாத இடத்துல போயிருப்பாங்க, தொடக்கூடாத ஏதாவது விஷயங்களை தொட்டிருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு தேவையில்லாத அதுக்கு சம்மந்தம் முற்றிலும் சம்மந்தம் இல்லாத ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து உள்ளே சேர்த்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால் டக்குன்னு உருவாயிரும். இது அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட ஒர்க்கர்ஸ் கூட அப்படி இருக்கும். ஸோ அந்த ஒர்க்கர்ஸ் கிட்ட இருக்கக்கூடிய ஒரு ஹார்மோனிஸ் குறைஞ்சிச்சின்னா கூட அவங்களே வந்து கடையில் யாரும் வரல, சும்மா தான் உட்காந்துருப்போம், எங்கள் கடையில் யாரும் இருக்க மாட்டாங்க, ஆனால் சம்பளம் வந்துடும், பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய ஒர்க்கர்ஸ் அந்த மைண்ட் செட்டுக்கே போயிடுவாங்க. கிளைண்ட்ஸ் வந்து கஸ்டமர்ஸ் வந்தால் கூட ஒருத்தர் தான் வராரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு நம்பிக்கை, ஒரு சந்தோஷமாக போய் பார்க்க மாட்டாங்க. அவங்கள வந்து ஒரு மாதிரி வந்து இது மட்டும் என்ன ஆக போகுது, எப்படி இருந்தாலும் கம்பெனி மைனஸில் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களோட தாட் ப்ராசஸ் கூட நம்மளை வீழ்த்திடும். அதாவது அஸ் ஹவுஸ் அந்த ஓனர் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ஒர்க்கர்ஸாலலாம் இது பண்ண முடியும். அப்போ நல்லா ஓடிட்டுருக்கிற கம்பெனி திடீர்னு இப்படி ஆகுது, நல்லா ஓடிட்டுருக்கிற கடை திடீர்னு அப்படி ஆகுதுன்னா இந்த மாதிரி என்ன விஷயங்கள்லாம் பார்த்து அதை சரி பண்ணிக்கிறதுக்கெலாம் வழிகளை பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக இது மாதிரி விஷயங்களை வெளியே வரலாம். ஸோ ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்டதுன்னா இது மாதிரி ஒர்க்கர்ஸு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, நாத்தனார் திடீர்னு ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு பையன் தம்பி இருப்பான், அக்கா 2 பேர் இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து இந்த பையன் தம்பி வந்து ஒரு லவ் மேரேஜ் பண்ணிடுவான். அவங்களுக்கு வந்து இது பிடிக்காது. அப்புறம் அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி டாமினெண்ட்டாக இருக்கும். ஏதோ ஒரு வீட்டில் இருந்துட்டு உன்னை தம்பி கூட்டிகிட்டு வந்துட்டான், நீ வந்து எங்களை அதிகாரம் பண்ணுறியான்ற மாதிரி இவங்க பிரச்சனை பண்ணுவாங்க. இவங்க பண்ண நேரடியாக வார்த்தைகளாக சொல்லலைனா கூட உள்ளுக்குள்ளே அது குமைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாமே வந்து இவங்க 2 பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே பிரச்சனை உருவாகும். அப்போ வந்து ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற பட்சத்தில் ஆஃப் பண்ணுவார். அவர் ஸ்ட்ராங்காக இல்லாத பட்சத்தில் என்ன ஆகும்னா, என்ன பண்ண முடியும்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய சூசைட் லெவலுக்குலாம் நிறைய கேசஸ்லாம் போயிருக்கு. அதுலேருந்தெல்லாம் நம்ம வெளியே கொண்டு வந்திருக்கோம் நிறைய விஷயங்கள். அதனால தான் நம்ம விடாப்பிடியாக இந்த மாதிரி விஷயங்களை சாதிக்க முடியும் அப்படிங்கிறத வந்து நம்ம தைரியமாக சொல்கிறோம். ஏன்னா ஒருத்தங்க இப்போ ஒரு அந்த பொண்ணையை வச்சுக்கோங்க, இந்த ஒரு லைஃப் ஹிஸ்ட்ரியை வச்சுக்கோங்க. அந்த பொண்ணு அது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு ஆளுமை பண்ணுது. ஒரு சாதாரண கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து இங்கே ஒரு நல்ல கோடீஸ்வர குடும்பத்துக்கு அந்த பையனோட லவ்வால் வந்த பொண்ணு அந்தோட இருந்த நிலைமை தெரியாமல் இப்போ இருக்கிற இடத்தோட வேல்யூ தெரியாமல் ரொம்ப ஓவராக ஆஃப் பேண்ட்டு போடுறது. அதை வந்து இந்த தப்பு சொல்ல, இந்த குடும்பத்தில் அது வழக்கத்தில் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இந்த குடும்பத்தில் அந்த வழக்கத்தில் இல்லாததில் வந்து பணம் இருக்குது, ஆனால் அவங்க வந்து பெருசாக வெளியே காட்டிக்க மாட்டாங்க, ரொம்ப அதிகமாக அனுபவிக்க மாட்டாங்க, ஓவராக எக்ஸ்போசர் பண்ணிக்காத ஒரு குடும்பத்தில் இந்த பொண்ணு ஆல்ரெடி அப்படி இருந்துட்டு வந்த பொண்ணாக இருந்தால் கூட அக்செப்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப சாதாரண மிடில் புவர் ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு பொண்ணு திடீர்னு இது மாதிரி பண்ணால் யாராலும் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி இருக்க விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படி சரி பண்ணுவீங்க? என்ன அவங்கள்ட்ட சொல்லி அவங்கள சரி பண்ண முடியும்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ என்ன சொன்னாலும் அவங்க வந்து அந்த அந்த போதையில் இருக்கிறவங்க மாற மாட்டாங்க. ஸோ ஆனால் அவங்கள மாற்றுறதுக்குலாம் மாந்திரிகத்தில் நிறைய வழிகள் இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை அவங்க படுக்கிற பெட்ரூமில் கலர்ஸை மாற்றுறது முதற்கொண்டு நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இதெல்லாமே தாந்திரிகம் தான், இதெல்லாமே மாந்திரிகம் தான். எல்லாத்துலேயுமே விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம யூட்டிலைஸ் பண்ணுறதுல மூலமாக தான் இதெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம வந்து சாதிக்க முடியும். ஸோ இப்போ வந்து இப்போ அந்த பொண்ணை வந்து அப்படியே சமநிலைப்படுத்திட்டோம் அப்படின்னா அந்த விஷயம் உள்ளுக்குள்ளே நல்லா உரைச்சிருச்சு அந்த பொண்ணுக்கு. ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம எந்த இடத்துலேருந்து வந்தோம் அப்படிங்கிறத உரைக்கிற மாதிரி நம்ம ஏதோ ஒரு விஷயங்களை வச்சு பண்ணிட்டோன்னா அவங்க ஜென்மத்துக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களோட சந்ததிகளுக்கும் அது கரெக்டாக கொண்டு போயிடுவாங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப சகஜமாக பார்க்குறோம். அப்போ அந்த பொண்ணு ஓகே, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு. ஆனால் இந்த நாத்தனாருங்க இருக்காங்க இல்லையா, அந்த வீட்டில் பிறந்து வளர்ந்தவங்க இருக்காங்களே, அவங்க நினப்பாங்க இந்த பொண்ணு வந்து இந்த பொண்ணு மட்டும் இங்கே இல்லை, இந்த பொண்ணு மட்டும் இல்லைன்னா தம்பி நம்ம சொல்கிறத கேட்பான். ஸோ தம்பி நம்ம சொல்கிறத கேட்கும்போது நமக்கு வந்து இந்த வீட்டில் நமக்குன்னு ஒரு அதிகாரம் இருக்குது, நமக்குன்னு ஒரு விஷயம் இருக்குது, நம்ம சொல்கிறது தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் அவங்கள வந்து டாமினேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு அது தப்பு இல்லையா? அவங்களுக்குன்னு அவங்க என்னதான் அந்த வீட்டில் பிறந்திருந்தாலும் கூட அவங்க அடுத்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க போது அந்த ஃபேமிலியை தான் பார்க்கணும். அதை வந்து பெருவாரியான மக்கள் வந்து பெருசாக பார்க்குறதில்ல. நிறைய நிறைய டே டு டே லைஃப்பில் நம்ம பார்க்கக்கூடிய நம்மகிட்ட வர கேசஸ்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க அவங்க வீட்டில் சரியான ஒரு மருமகளாகவும் இருக்கிறதில்ல, இந்த வீட்டுக்கு சரியான மகளாகவும் இருக்கிறதில்ல. ஸோ ஏதோ ஒரு இதை வந்து அவங்க வந்து வந்து பண்ணிவிட்டு போயிடுறாங்க. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் அப்படியே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க, அப்புறம் தனி குடித்தனம் போகணுன்றாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வருது. ஸோ அப்போ இந்த ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸில் ரிலேஷன்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கணவன் மனைவி உறவுகளை தாண்டி மற்ற சொந்த பந்தங்கள், நம்ம கூட இருக்கிறவங்க, நம்மளோட நாத்தனார், மாமியார், கொழுந்தனார், இப்படி எல்லாரும் சேர்ந்த மாதிரியான ஒரு சமுதாய அமைப்புக்குள்ளே தான் நம்ம இருக்கோம். ஸோ அப்போ எல்லாருக்கும் நம்ம வந்து சரியான விதத்தில் நம்மளை எக்ஸ்போஸை பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துலேயும் இருக்கும். நம்ம வந்து எல்லா இடத்துலையும் எல்லாரையும் ரொம்ப டாமினேட்டும் பண்ணிடக்கூடாது. அதே நேரத்தில் குனிஞ்சு வளைஞ்சு குனிஞ்சு ரொம்ப வீக்காகவும் போயிடக்கூடாது இல்லையா? அப்போ நம்ம சைடு இதெல்லாம் நம்ம கரெக்டாக இருந்தால் தான் நம்ம அடுத்தவங்கக்கிட்ட கரெக்டாக இருந்துக்க முடியும். ஸோ அதுக்கெல்லாமே கூட நம்ம இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்களும் சரி, தாந்திரிக விஷயங்களும் சரி, ஏகப்பட்ட தீர்வுகள் இருக்குது. ஸோ அதில் நம்ம வந்து சரி பண்ணும் போது நம்ம சார்ந்தவங்களையும் நம்ம குடும்பத்தையும் நமக்கு அடுத்து வரக்கூடிய சந்ததிகளையும் சரியான வழிக்கு கொண்டு போகலாம். இந்த மாதிரி இஷ்யூஸ் கொண்டு போகலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் சரி, தொழில் செய்கிற இடத்துலையும் சரி, ஒர்க்கர்ஸ் கூடயும் சரி, நம்மளோட கிளைண்ட்ஸ் கூடயும் சரி, நமக்கு பிஸ்னஸ் கொடுக்கக்கூடியவங்க, நம்ம பிஸ்னஸ் கொடுக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி எல்லா பீப்புள்கிட்டையும் ஒரு மாதிரி சுமூகமான ஒத்துழைப்போடு இருக்கிறதுக்கு நம்மளை ஆராவை எப்படி கிளென்ஸ் பண்ணிக்க முடியும், எப்படி நம்ம ஹார்மோனியஸாக எல்லார் கூடயும் வேவ்லென்த் கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகி யார் இது மாதிரி நெகட்டிவாக இருக்காங்களோ அவங்கள இனம் கண்டுபிடிச்சி அவங்க சைடு அதிகமான ஒரு நம்மளோட கான்சன்ட்ரேஷன் கொண்டு போகாமல் அவங்கள எந்த இடத்துல நிப்பாட்டணும், எந்த இடத்த அளவுக்கு அவங்கள அனுமதிக்கணுங்கிற விஷயங்கள்லாம் நம்ம தெரிய வரும்போது நம்ம இந்த மாதிரியான தீர்வுகளை நம்மளே எளிதாகவே நம்மளாவே சரி பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு போகலாம். ஸோ மீண்டும் அடுத்த வாரத்தில் இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படி இன்னும் சில பிரச்சனைகளுக்கு என்னென்ன மாதிரி இந்த மாந்திரிகம் தாந்திரிக ரீதியாக தீர்வுகளை கொண்டு போகலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம ரெகுலராக வாரம் வாரம் வரக்கூடிய நம்ம புதன்கிழமைகளில் நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாந்திரிக தாந்திரிக தீர்வுகளோட செஷனில் இதை தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த நம்ம சேனலை ஆன்லைன் bhakthi tv பெரிதினும் பெரிது கேள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் கொடுங்க, உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். திருநீலகண்டம். வணக்கம்.